சுத்தோதே சுத்தோதே பூமி எம்மோடி மண்டை உடஞ்சி போச்சு உடஞ்சி போச்சு சாமி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசிருக்கீங்க. அத்தனை பேரையும் மாத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆ காட்டுறா.
ஆ சூப்பரா இருக்கே. அம்மி அவனுக்கு உடுத்து பாரு எப்படி சாப்பிடணும்.
அவன் சாப்பிடுவானா?
எப்படியா சாப்பிட்டானா?
டேய் ஏதோ சொல்கிறேனே சொல்கிறா.
அதுவா, நான் மட்டும் மனுஷனா பிறந்திருந்தா உன்னதான் கண்ணாலாம் கட்டியிருப்பேன்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
இந்த வயிற்று ரொப்பறதுக்கு என்னத்தெல்லாம் கடிச்சு திங்க வேண்டியதா இருக்கு. அச்சோ, என்ன சாக்கடிச்ச மாதிரி இருக்கு. இரு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அச்சோ,
டேய் நேற்று என்னை அடிக்க வரேன்னா வரவே இல்லை.
அட ஆமாலா, மறந்தே போச்சு. இந்தா வாங்கிக்க. யோ, முட்டிட்டு வருது, என் நிப்பாட்டியா?
டேய் டைம் இல்லைடா, அடக்கிட்டு வாடா.
போயா.
டேய் ஒழுங்கா போயிடுறா.
யோ, நீ திறந்து விடியா.
மாட்டினடா.
ஐயோ, என்ன திபி திபி வராங்க, போச்சுடா. டேய் டேய் விடுடா, டேய் டேய் வேணாம், டேய் அப்பா விட்டுடா டேய். ஐயோ, எவனோ வாழ கடிக்கிறானே, டேய் வாழ கடிக்கிறானே, டேய் வலிக்குதா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
டேய் மச்சே, நான் சொல்லலை, இவன் தான் மாப்பு மாட்டியான், பார்த்துக்க.
டேய் தம்பி,
கொஞ்சம் என் வீட்டில் வந்து மாப்பு போட்டு வரியா?
ஆ போட்டு விட்றேன். ஆனா 5 ரூபா தரணும் சரியா?
3 ரூபா வேணா தருவான்.
அதெல்லாம் முடியாது, 5 ரூபா தான் வேணும்.
காசு பணம் துட்டு மணி மணி.
டே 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 அடம் பிடிக்காம வந்து துளடா. 6 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தாண்டா வெளியே கூட்டு போகிறான்.
அதெல்லாம் முடியாது, என்னால வர முடியாது.
டேய் நீ வரலன்னா என்னையும் கூட்டு போக மாட்டேன்டா, வந்து துளடா.
அப்ப எனக்கு முறுக்கு வாங்கி கொடுக்கல, அப்பதான் வருவேன்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
ஊசி போன வடையை திங்கக்குள்ளே நினைச்சேன் நமக்கு ஏதோ ஆக போகிறான்னு, இது ஆயிடுச்சு இல்ல. எல்லாம் கொண்டு கூட சூப்பரா இருக்கு.
சேலஞ்செல்லாம் எனக்கு.
டேய் ஒழுங்கா போயிடுறா, மூக்க கடிக்கணும் அப்புறம். ஐயா, சத்த நேரம் தூங்க விடுறானா, நக்கிக்கிட்டே இருப்பான். இருறா கடிச்சு வைக்கிறேன்.
ஆ ஆமாம் சார். ஆ ஓகே சார். ஆ இங்கே தான் நாக்கா தொங்க போட்டு உக்காந்துருக்கான். என்ன முறைக்கிற மாட்டினடி.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும்.
டேய் ஒழுங்கா மேலே வந்துரு.
யோ நீ வாயா கீழே. ஐயோ போச்சுடா.
என்னடா முறைக்கிற?
அம்மாடி, என்னை அடிக்கிற, எர்றா கடிக்கிறேன்.
டேய்
அச்சோ ஓனரு.
பாஸ் தூக்கி போடியா. டேய் தூரப்படா எனக்கு தான்.
டேய் நீ திரும்ப எனக்கு தான்.
டேய் நீ தூரப்படா எனக்கு தான்.
டேய் நீ திரும்படா நூச்சுடா. ஏ பாஸ், நீ தூக்கி போற, நான் கையில குடியா.
டேய் வேணுமாடா?
எனக்கு கொடுக்குறது இருக்கட்டுமியா, முதல்ல அவனு குடியா, செத்துருவோம் போல இருக்கு.
ஆஹா வாசம் ஹெவியா வருது. அப்ப இங்கதான் இருக்கான். புடிச்சி சாப்பிடணும் தான் நீ.
தூங்கிட்டு இருக்கான், கிச்சு கிச்சான் பண்ணி எழுப்பி விட்டுற வேண்டியதான்.
அடிச்சு மாறு.
யோ டேய் திருட்டு போயில மாட்டினியா? விடமாட்டேன் விடமாட்டேன்.
போடா லூசு. டுயிங். அப்பாடா ரெஸ்ட் டைம் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதான்.
டேய் ரெஸ்ட் டைம் முடிஞ்சு வேலை கிளம்பு.
ஐயோ அதுக்குள்ளே எவ்வளோ டைம் முடிஞ்சா?
ஐயா பொம்மை தூக்கிட்டு வரான், அவன்கிட்ட இருந்து பிடிக்க வேண்டியதான்.
ஆத்தி இவனா டை யாருக்கிட்ட?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய் கொண்டா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொம்மையை நான் வச்சிருந்தேன், அவன்
யோ செக்யூரிட்டி, சோறு போடுற அக்கா இன்னும் காணுமியா? எங்கேயா?
டேய் அந்த அக்காவுக்கு நீங்கள் கல்யாணம்டா வராது.
ஐயோ அப்ப எனக்கு சோறு?
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஆஹா பாஸ், இந்த முட்டை உடைக்கிறது சூப்பரா இருக்கு. இன்னும் வச்சிரியா?
நிறைய வச்சிருக்கேன்டா, ஓடுறா.
அப்பயே சூப்பரா போ.
ஐயையோ ஆனந்தமே.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய் அங்கேயே ஏன்டா உட்காந்துருக்க? தூர வாடா, வெந்ததை எடுத்து தரேன்.
ஆஹா ஒன்னெல்லாம் நம்ப முடியாது. நீ தூக்கிட்டு ஒன்னால ஓடிடுவ. வெந்ததும் நானே எடுத்துக்கிறேன்.
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல, கூட வந்து ஒட்டிக்கிட்ட சொல்ல.
டேய் நடுறா.
முடியாதியா? பாஸ் என்ன சொல்லுங்க, நான் நினைக்கிறேன்.
அதான் கேட்கறானே சுடியா. முடியாதுடா, நீ தான்டா நடிக்கணும். டிஸ்கோ
பயம்.
எது மாமா மொத்தம் உனங்களா? எப்படியாவா போறதுக்குள்ள?
நான் தாண்டி என்னப்ப மச்சே விடாதடா, கைத்த முட்டையில அவளையும் சேர்த்து ஏறா, நீ வெளுத்துப்பிடும்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
ஆஹா பைத்தியம் வருதுடா, வெளில நின்னும் பாத்திரம் உழுவுட்றா. பதுங்கடா பாண்டி. ஆஹா வியாதி வந்த வழியா இவ்வளோ நேரம் நக்கிட்டு இருந்தோம், போச்சுடா. ஏ செல்ல குட்டி, என்னது இது? செல்லம் இரும்பாதிரி கைத்து வலிக்கும்ல உனக்கு.
உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது.
டேய் அப்படியே போயிடுறா, அந்த பயம் இருக்கட்டும்.
பயமா? இப்ப பாடுறான்.
எம்மாடி. ஆஹா சாப்பாடு கேட்டா தரமாட்டா, தட்டி தூக்கிட வேண்டியதான்.
யோ உள்ள வந்தா அடிப்பேன்.
எங்க அடி பாப்போம்.
இந்தா வாங்கிக்க.
எம்மாடி ஒரு பேஜ் சொன்னா அடிச்சு மலாத்தி விட்டாடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பூனைக்கு 3 வேளையும் கறி மீன் முட்டையாக தான் போட்டுட்ருக்கேன்.
ஐயே ஆரம்பிச்சுட்டடா. வாயை திறந்தா ஏக்கர் கணக்குல போய் சொல்றா. முறி வாயா.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஏண்டா கைய கால ஆட்டாம கம்மனா பறக்க மாட்டேன்.
ஆஹா, என்ன இதுவும் அவளுக்கே கொடுக்குறான், இதுக்கு மேல பொறுக்க முடியாது. அடி வாரி இந்த பக்கம்.
இங்கே பாரு, வேலை செய்கிற நேரத்தில் தூங்குறான். டேய் என்னடா தூங்குற?
அதான் தூங்குறான்னு தெரியுதுல்ல, லீவ் விடுறது. கொஞ்ச நேரம் எந்திரி கூடாது, அப்படியே உடனே என் பெட்ல படுத்துக்குவான். போட அப்படி.
டேய் இந்திரா கேட்ச் போதுமா?
அதெல்லாம் பத்தாது, அள்ளி ஏறி.
அட்டிஷம்.
டேய் அடிக்காதடா, வலிக்குது.
அடிக்கலடா, தொட்டு பார்க்குறேன்.
சொல்லிட்டே இருக்க தக்காளி செத்தட நீ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
இந்திரா கேட்ச்.
ஐயோ அவசரப்பட்டு பிடிச்சி விட்டுமே. நானா பிடிக்கல, அதுவும் வந்து கைக்குள்ள ஓத்திக்கிய. நீ அடியில வேலையை கூப்பிடாத சரியா? யார் இவன் நம்ம கிணத்துல தண்ணி குடிக்கிறான்? தண்ணி குடிக்கூடாதுன்னு சொல்லலான்னு பார்த்தா கைத்து வேற 3 மைத்துக்கு வச்சிருக்கானே. அப்புறம் கொத்தி விட்டாலும் விட்டுரும். வேணாம் வேணாம்.
டேய் நீ கேட்ட மாதிரி உனக்கு பால் வாங்கி கொடுத்துட்டேன், ஓகேவா?
ஏதோ பாலா? ஆடா பாவி, எனக்கு கண்ணு தாண்டா தெரியாது, அதுக்காக நாக்கு குடும்பம் கிட்ட போச்சே. பச்சை தண்ணி வாங்கி கொடுத்துட்டு பாலுன்றான் பாரு பரதேசி.
டேய் பங்கு, இந்த கொரட்டை சத்தத்தை எப்படா நிறுத்துறது?
இதெல்லாம் ஒரு கேள்வியாடா? மூக்க பிடிச்சா தன்னால நின்ற போது.
டேய் மூக்க பிடிச்சா ஓனர் செத்துருவோம்டா.
அச்சோ
துரைக்கு நாக்கால மசாஜ் பண்ணலான்னா தூங்க மாட்டார், அப்படியே கடிச்சனா.
இப்போ கடிக்காது, வலிக்குது. செல்லாம் முறுக்கு கிடைக்குமா? அம்மா அடி தூக்கி வாரி போட்டு வச்சுரா. பேயில போ.
டேய் கை குடுறா.
கொடுத்துட்டா போச்சு, என்ன ஏமாத்துறா செத்தடா. ஐயா வர வரான், இப்ப எப்படி பயமுறுத்துறான் பாரு. போ.
டேய் அப்படி ஓரமாக போய் விளாட்றான்.
அடச்சா அசிங்கப்படுத்தி விட்டான்டா.
எப்போ பாரு தூங்கிட்டே எந்திரா.
ஏ அம்மா அடி, யோ நேனா தூங்கிட்டுக்குள்ள அடிக்கிறா, இப்ப வாயா ஒத்த கொத்த. ஐயோ என் பொம்மை போச்சு. இந்த இலவ வேற வாங்கி வீட்டுல விட்டுட்டா பொம்மையை கீழே வைக்க முடியல. ஆ ஒண்ணு வந்து தூக்கிது. ஏய் விட்டுட்டுல.